Views இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன மெத்தட் வித் ப்ரூஃபோட காமிக்கிறேன். என்னோட சேனலையே ஓப்பன் பண்ணி எப்படி வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு, நான் என்ன விஷயம் செஞ்சேன் அப்படிங்கிறது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் உடனே வேணும், மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணணும்னா பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், அதற்கான டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். ஓகே, த்ரீ தம்ப்நெயில்ஸ், அதாவது ஏபி டெஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மூணு தம்ப்நெயில் ஒரே வீடியோவுக்கு வைக்கிறது. இப்படி வச்சா வியூஸ் போகுமா இல்லையான்ட்டு நானே எந்த ஒரு வீடியோலையும் வச்சதில்லை. ஒரே ஒரு வீடியோவில் சரி டெஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம் எப்படி தான் வியூஸ் போகுது அப்படிங்கிறதுக்காக த்ரீ தம்ப்நெயில்ஸ் வச்சு ஒரு வீடியோ மேக் பண்ணேன். மூணு தம்ப்நெயில் வச்சு, ஒன்று பிங்க் கலர் ஃபோட்டோவில் பிங்க் கலர் ரைட்டிங்கில் ஒன்று கொடுத்துருந்தேன், ஒன்று yellow colour pink with white, இன்னொன்று எல்லோ வித் பிளாக்கு, இன்னொன்று நார்மலாக எதுவுமே லெட்டர்ஸே எழுதாமல் சும்மா ஒரு நார்மலான தம்ப்நெயில். இந்த மூணு தம்ப்நெயிலை வச்சு நான் அப்லோட் பண்ணி பார்த்தேன் ஒரு வீடியோவை. அதோட ரிசல்ட் என்ன இருக்குது, நல்ல வியூஸ் வந்திருக்கா வரலையாங்கிறத நீங்களே பாருங்கள். சரி வாங்க, நம்ம ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பை ஓப்பன் பண்ணி என்னுடைய வீடியோவை எவ்வளோ வியூஸ் போயிருக்கு, எத்தனை நாள் ஆகுது, என்ன கண்டிஷனில் வீடியோ இருக்குது, எவ்வளோ ரெவன்யூ வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ என்னுடைய இன்னொரு சேனலோட ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டேன். கண்டென்ட்டுங்கிறத ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ வியூ ஆல்னு கொடுத்துர்லாம். இப்போ நம்மளுடைய எல்லா கண்டென்ட்டுமே வந்துடும். இதில் நான் த்ரீ தம்ப்நெயில் வச்ச வீடியோ எது அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணுறேன். ஓகே, இது த்ரீ தம்ப்நெயில் வச்ச வீடியோ நாலு நாளைக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ரொம்ப பேசிக்காக எப்போதும் வீடியோ எடுத்து எப்படி அப்லோட் பண்ணுவோனோ அதே மாதிரி தான் இது ஒரு குக்கிங் வீடியோ. ஓகே, இதில் எடிட்னு கொடுக்குறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மூணு தம்ப்நெயில் இருக்கும். ஒன்று வந்து, ஆனால் அந்த ஒய்டி ஸ்டுடியோ ஆப்பில் பார்க்குறதுனால பாதி பாதியாக கட்டாயி மூணு தம்ப்நெயில் தெரியுது. நம்ம குரோம் ப்ரௌசரில் போய் டெஸ்க்டாப் மோடில் வச்சு பார்த்தோம் அப்படின்னோம்னா அது ஃபுல் தம்ப்நெயிலுமே தெரியும். இப்போ இதை கிளிக் பண்ணோன்னா Thumbnail testing is running அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா, காட் it நம்ம கொடுத்தாச்சு. இப்போ இதில் மூணு தம்ப்நெயில் வச்சுருக்கேன். மற்ற வீடியோவை விட இது எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குன்னு அனல அனாலிட்டிக்ஸ் பார்க்கலாம். வீடியோ பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா ரேங்க் ஒன்றாவது ரேங்கிங் தான். ஒன்றாவது ரேங்கிங்னா அதே மாதிரி சிடிஆரும் வந்து நல்ல ஒரு eight eight point three percentage. Okay, open பண்ணி பதினாலாயிரம் வியூஸ் போயிருக்கு. வாட்ச் ஹவர்ஸ் நானூற்றி பதினாலு கிடச்சிருக்கு. ஒரு புதுசாக ஒரு பதினாலு சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் ஆகிருக்காங்க. ஒரு த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் ரெவன்யூவும் வந்திருக்கு. ஓகேங்களா, யூடியூப் பன்னெண்டாயிரம் பேருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி அதன் மூலியமாக வியூஸ் வந்திருக்கு. பன்னெண்டாயிரத்தி முந்நூறு வியூஸ் வந்து யூடியூபே ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கு. ஸோ நல்ல ஒரு பெஸ்ட்டான ஃப்யூச்சர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மூணு தம்ப்நெயிலுமே ஷோ ஆனிச்சு எனக்கு. இந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னாலும் மொதல் தடவை பார்க்கையில் ஒரு தம்ப்நெயில் காமிக்க உங்களுக்கு ஷோ ஆகும். ரெண்டாவது தடவை பார்க்கையில் நீங்கள் உங்களுக்கு இன்னொரு தம்ப்நெயில் ஷோ ஆகும். மூணாவது தடவை பார்க்கையில் இன்னொரு தம்ப்நெயில் ஷோ ஆகும். மூணு தம்ப்நெயிலுமே உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ சாதாரணமாக இருக்கிறத விட த்ரீ டைம்ஸ் வந்து வியூஸ் அதிகமாக இருக்குது. ரீச் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இம்ப்ரெஷனே ஒன்றரை லட்சம் பேருக்கு காமிச்சிருக்கு. ஓகேங்களா, இம்ப்ரெஷனே ஒன்றரை லட்சம் வந்திருக்கு. அதே மாதிரி கிளிக் த்ரூ ரேட்டும் அது சிடிஆர் வந்து எயிட் பாயிண்ட் த்ரீ பர்சன்டேஜ். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு என்கேஜ்மெண்ட்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே நல்ல நானூற்றி பதினாலு வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் நல்ல ஒரு இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு தம்ப்நெயில் கொடுக்குறத விட கஸ்டம் தம்ப்நெயில் மூணு தம்ப்நெயில் கொடுங்க, இப்போ இருக்கிற வியூஸை விட நல்ல வியூஸ் போகும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.